கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரப்பிற்று, திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கு அவராலே தங்கள் பிணிகளை நீங்கி சௌக்கியமடைவதற்கு கூடி வந்தார்கள். லூக்கா அவர்கள் எப்போதுமே சுகப்படுத்துகிற காரியத்தை மையப்படுத்தி எழுதுவார். லூக்கா அந்த நூல் ஏழைகளின் நூல் என்று கூறுவார்கள். ஏனென்றால் லூக்கா ஏழைகளுக்கு பக்கமே பேசுகிற ஆண்டவர். இந்த இடத்திலே அவருடைய கீர்த்தி எல்லா இடங்களையும் பரப்பிற்று, புகழ் சேர்ந்தது. இப்படி மனிதர்களை அவர் சந்திக்க சந்திக்க ஒரு திரளான கூட்டம் அவரை நேசிப்பதற்கும் அன்பு காட்டுவதற்கும் அவரை பெருமைப்படுத்துவதற்கும் கூட்டங்கள் பலுகி பெருகிக் கொண்டே இருந்தது. ஆனால் அவர் செய்த காரியம், எவ்வளவு மக்களை சந்தித்தாலும் எவ்வளவு மக்களை சுகப்படுத்தினாலும் சோர்ந்து போகாமல் டயர்டு ஆகாதபடிக்கு மக்களுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், மக்களுடைய கஷ்டம் துன்பதான் முக்கியம், அதை நான் சரி செய்ய வேண்டும் என்று பிதாவுடைய அனுமதியோடு அவர் ஏழை எளிய மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார். ஆனால் அதை விட ஒரு பெரிய காரியம் அவர் செய்தது, எவ்வளோ மக்கள் அவரை சூழ்ந்திருந்தாலும் எவ்வளோ மக்களுக்கு அவர்கள் நன்மை செய்தாலும் அவர் 16ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்திலே அவர் தனித்திருந்து ஜெபம் பண்ணும்படி சென்றார். எனக்கு அன்பானவர்களே, நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய சிந்தனை என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் அவர் தனியாக போய் ஜெபம் பண்ணினார் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்வோம். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? டயர்டாயிரும், ஜெபம் பண்ண முடியல, ஆலயத்துக்கு போக முடியல, எதையுமே செய்ய முடியல, கடவுளுக்கென்று எதையுமே கொடுக்க முடியல. ஏன்னெல்லாம் அதிகமான வேலை பளுவில் இருக்கிறாங்க. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் நமக்கு பெருமைகள், வேலைகள், ஆசீர்வாதங்கள் கூட கூட அந்த தனி ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். அதுதான் கடவுள் இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.